அனைவருக்கும் வணக்கம். இந்த trending scallop design வந்து எப்படி கட் பண்ணி தைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இப்போது இந்த பாவாடை தாவணி ஒரு கஸ்டமர் வந்து பாவாடை தாவணி தைக்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. இந்த பாவாடை தாவணிக்கு தான் நம்ம அந்த ட்ரெண்டிங் ஸ்கேலப்பு ஆம்கோல் பகுதியில் வர்ற மாதிரி கைக்கு டபுள் லேயர் வர்ற மாதிரி ஸ்கேலப் டிசைனை எப்படி தைக்கிறதுங்கிறது இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு எப்படி அந்த ஸ்கேலப் டிசைனை கட் பண்ணி தைக்கிறோம் அப்படிங்கிறது காமிக்க போகிறேன். நார்மலாக நாம் எப்பவும் போல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கிற மாதிரி தான் தைச்சுக்கணும். இப்போ இந்த பட்டு பாவாடை எடுத்து இப்படி ஓரமாக வச்சுக்கலாம். இவங்களுக்கு வந்து princess cut blouse back side hook கேட்டிருக்கிறாங்க. பேக் சைடு ஹூக் கேட்டிருக்கிறாங்க பிரின்சஸ் கட்டு ப்ளவுஸு. கழுத்தகலம் வந்து மூணு இன்ச் எடுத்துருக்கிறேன். கழுத்தகலம் மூணு, ஷோல்ட்ரு வந்து ரெண்டரை. நார்மலாக உங்களுக்கு தைக்கிற மாதிரி இருந்தால் கழுத்தகலம் ரெண்டரை எடுப்பேன், ஷோல்ட்ரு மூணு எடுப்பேன். இப்போ வந்து ஸ்கேலப் டிசைன் வந்து ஸ்கேலப் இப்படி வளைவு இப்படி வருங்களா? இப்போ நம்மளாம் தைச்சு அடித்து திருப்பி எல்லாம் பண்ண கடைசியில் தான் அந்த மாடல் வெட்டுவோம். அப்போ அந்த ஸ்கேலப் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு இப்படி வெளியே வர்ற மாதிரி வந்துடும். அப்போ நம்மளுக்கு ஈக்குவல் ஆகிக்கு ஒரு ரெண்டரை இன்ச்சு தான் கழுத்தளவு வர்ற மாதிரி வந்துக்கு. இப்போ மூணு இன்ச்சு கழுத்தகலம், ஷோல்ட்ரு ரெண்டரை இன்ச்சு, ஆம் ரவுண்டாக உங்களுக்கு வந்து எட்டரை இன்ச்சு, மொத்தமாக உங்களுக்கு உடம்பு சுற்றளவு வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு, உயரம் வந்து பதினாலு இன்ச்சு வச்சுருக்குது. இப்போ மேலே மூணு இன்ச்சு கீழே மூணு இன்ச்சு வச்சு பாக்ஸ் பண்ணி இப்போ அதிலிருந்து ஒரு அரை இன்ச்சு வெளியே தள்ளி இப்படி டிசைனுக்கு இப்படி வளைவு எடுத்துருக்குது. இப்படி கொண்டு வந்து இப்படி தான் வந்திருக்கு. இப்போ நம்மளுக்கு இது வரைக்கும் நம்மளுக்கு கவர் ஆகுது. இதுக்கு மேலெல்லாம் வந்து அந்த ஸ்கேலப் இப்படி வந்து இப்படி வந்துடும். இப்படி போய்க்கிறதுனால இந்த இடத்துல இருந்து இப்படி பைப்பிங் வர்ற மாதிரி வந்து வச்சோம்னா பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்குது. இப்போ அதுக்கு வந்து நம்ம அந்த பாவாடை தாவணி இதில் வந்து இந்த பார்டர் வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் ஸ்கேலப் டிசைனுக்கு. இப்போது எல்லாம் வெட்டிட்டு அவங்களுக்கு princess size princess cut blouse தான். அப்போ வந்து ஃப்ரண்ட்டுக்கு நம்ம வந்து ஓப்பன் விட தேவையில்லை இல்லைங்க, அதனால் இப்படியே வெட்டியாச்சு. இது எல்லாம் நான் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஏற்கனவே ஸ்டிச்சிங் வீடியோவில் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ போட்டிருப்பேன். உங்களுக்கு புதுசாக தே வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஸ்டிச்சிங் வீடியோ முழுசாக மாதிரி போட்டு காமிக்கிறேன். இப்போ நான் வந்து இதையெல்லாம் தைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் அடித்து ஜாயின் பண்ணி கழுத்துக்கெல்லாம் பைப்பிங் வச்சு அதுக்கப்புறம் நம்ம அந்த ஸ்கேலப் எப்படி வெட்டுறோம் எப்படி தைக்கிறோங்கிறது உங்களுக்கு வந்து நான் வெட்டி தைச்சி காமிக்கிறேன். இப்போ முதல் இதையெல்லாம் நான் வந்து இந்த வேலையெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பேக் சைடு அடித்து டாட் பிடிச்சி இது பிரின்சஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி ஷோல்டர் இணைச்சிட்டு வந்து உங்களுக்கு நான் எப்படின்னு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கேன்வாஸில் அளவு வெட்டி தைச்சிக்கலாம். தைக்கிறத அதை எப்படின்னு தைச்சி எப்படி ஜாயின் பண்ணுறோங்கிறத பார்த்துக்கலாம். ஈஸியான மெத்தேடு இது. Trending scallop sleeve. இப்போ நார்மலாக வந்து நம்ம ஸ்கேலப்பை வச்சோம்னா கொஞ்சம் போடையில் இந்த ஸ்கேலப்பெல்லாம் இப்படி தூக்கிக்கி இந்த மெத்தேடில் தைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளமே வராது, நீட்டாக இருக்குது. இப்போ நான் போய் தைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு எப்படி வெட்டுறதுன்னு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நான் ப்ளவுஸெல்லாம் ஜாயின் பண்ணிட்டேன்.
இவங்களுக்கு பேக் சைடு ஹூக்குங்கிறதுனால ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம ஓப்பன் விட விட தேவையில்லை. பேக் சைடு தான் இது வெட்டி இருக்குது. இப்போ ஃப்ரண்ட் சைடும் பாருங்கள் ரெடி பண்ணியாச்சு. பிரின்சஸ் கட்டு ப்ளவுஸுக்கு ஸ்டார் நெக் மாதிரி கொடுத்து தைச்சு பைப்பிங்கும் கொடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம எப்படி நம்ம அந்த ஸ்கேலப்புக்கு கட் பண்ணுறதுங்கிறது பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து கேன்வாஸ் பாருங்கள், நாலு லேயராக வச்சு மடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஸ்கே கேன்வாஸு நாலு இது ஒன்று ரெண்டு மூணு நாலு எடுத்து வச்சு அப்படியே மடிச்சுட்டேன். ஏன்னா நம்ம ஃப்ரண்ட் சைடு ரெண்டு வேணும், பேக் சைடு ரெண்டு வேணும். அதனால் நாலு கட்டிங் நம்மளுக்கு வேணுமா இருக்குது. இதில் ரெண்டு, பேக்கில் ரெண்டு. இப்போ வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து இப்படி ரெ இப்படி ஒரே மாதிரி மடிச்சுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு ஒரே அளவு தாங்க, அதனால் இப்படி மடித்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அளவு போட்டு வெட்டிக்கலாம். அந்த நாலு லேயரும் மாறி போகாத இருக்கிறக்கோசரம் குண்டூசி குத்தி வச்சுருக்குது கேன்வாஸில். இப்போ நம்ம அளவு போட்டுக்கலாம். இப்போ நம்ம தைச்ச அளவு பாருங்கள், இப்படி வைக்கிறோம். கழுத்துக்கிட்ட ஒரு ஒரு இன்ச் அளவு எக்ஸ்ட்ரா விட்டுக்கணும். நாம் அந்த ஸ்கேலப்புக்கு அளவு எடுப்போம்லங்க, அதுக்காக. இப்போ ஆம்கோல் பகுதி மேலே ஷோல்ட்ரு பகுதி கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு நாம் இந்த ப்ளவுஸ் அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். நாம் தைச்சி வச்சுருக்கிற ப்ளவுஸ் அளவு அதை வந்து கேன்வாஸில் இப்படி மார்க் பண்ணிக்கிறோம். ஆம்கோல் பக்கம் கரெக்டாக ஆம்கோல் அளவு அப்படியே எடுத்துக்கலாம். கழுத்துக்கிட்ட மட்டும் நாம் வந்து ஒரு இன்ச்சு சேர்த்தி விடுறோம். அது எதுக்குன்னா அந்த ஸ்கேலப் வளைவுக்கு. இப்போ பாருங்கள், இப்படி மார்க் பண்ணியிருக்கிறோமா. இப்போ கழுத்தளவுலேருந்து ஒரு மூணு இன்ச்சு அளவு விட்டு, இப்போ இந்த மூணு இன்ச்சு அளவுலேருந்து எந்த அளவு வருதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஆம்கோல்லேருந்து கழுத்து வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கிறோம். ரெண்டே கால் இன்ச்சு இருக்குங்களா? அந்த ரெண்டே கால் இன்ச்சு அப்படியே ஏக அந்த ஆம்கோல்லேருந்து ரெண்டே கால் ரெண்டே காலாக மார்க் பண்ணிக்கிறோம். ஏன்னா ஸ்கேலப் வந்து நம்மளுக்கு அப்படித்தானே வளைவாக வருது. அப்போ நம்ம அந்த ரெண்டே கால் ரெண்டே கால் ஒரே மாதிரி இப்படி மார்க் பண்ணி அதை ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த அளவு தான் நம்ம வெட்டுற மாதிரி வரும். இதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி போட்டு நம்ம ஸ்கேலப் வெட்டுவோம். இப்போ இப்போ இது வந்து ப்ளவுஸில் இருக்கிற ரெடி அளவு. இப்போ இதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு இப்படி ஏக மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்கேலப்புக்கு நம்மளுக்கு மேலே ஷோல்டர்லேருந்து அப்படியே ஏகம் அரை அரை இன்ச்சு இப்படி குறித்து அதை ஒரு கோடு போட்டுக்கலாம். ஸ்கேலப் வந்து இந்த கோட்டில் தான் டச் ஆகி வரணும், அந்த ஸ்கேலப்போட தளவு பகுதி. அதுக்காக இப்படி ஒரு அரை இன்ச்சு ஏகம் எடுத்துருக்குது. இப்போ நம்ம scallop design வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த அட்டையில் பாருங்கள், இந்த மூடி அளவு தான். இந்த மூடி வந்து ஒரு ரவுண்டு போட்டுக்கலாம். ஒரு ரவுண்டாக இப்படி வரைஞ்சிக்கலாம் அந்த மூடியை. பெருசாக வேணுனாலும் இப்போ கொஞ்சம் பெரிய மூடியை எடுத்துக்கலாம். நான் சின்ன அளவு தான் இப்படி வெட்டியிருக்கிறேன். இப்படி நம்ம ரவுண்டு போட்டதை கத்திரி வச்சு கரெக்டாக அந்த ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நாம் வந்து தையல் கத்திரி யூஸ் பண்ணக்கூடாது. இந்த கெட்டி அட்டை வெட்டையில் கத்திரி நம்மளுக்கு அது இதாக்கி இப்படி ஒரு சின்ன ஒரு சின்ன கத்திரி எடுத்து இப்படி கரெக்டாக அந்த ரவுண்டை மட்டும் கரெக்டாக வெட்டிக்கணும்.
இந்த ரவுண்டை நாம் சரிபாதியாக மடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அரை வட்டமாட்டம் வந்துடும். அது நமக்கு scallop design வரையறதுக்கு கரெக்டாக இருக்குது. கரெக்டாக இப்படி ரவுண்டை இது பண்ணிவிட்டு இதை அப்படியே பாதியாக மடிச்சுக்கிறோம். இப்போ அதை வந்து பாதியாக மடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஸ்கேலப் பட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இதுக்கு ஒரு கோடு போட்டோம்லங்க, அதில் வச்சு தான் நம்ம இந்த ஸ்கேலப்பு வரையணும். இப்போ பாருங்கள், கரெக்டாக நம்ம ரெடி அளவுலேருந்து அந்த மேலே அந்த அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்தோம்லங்க, அந்த அரை இன்ச்சு இந்த ஸ்கேலப்போட அட்டை வந்து கரெக்டாக அந்த கோட்டில் அரை இன்ச்சில் டச் ஆகணும். கரெக்டாக அது மேலே தான் வைக்கணும். அதுக்கு உள்ளாரையும் வைக்கக்கூடாது, வெளியும் வைக்கக்கூடாது. கரெக்டாக அந்த அரை இன்ச்சில் டச் ஆகணும். இப்படி வளைவு போட்டுக்கலாம். கரெக்டாக ஏகமும் அந்த அரை அரை இன்ச்சுக்கு கொஞ்சம் கூட உள்ளே வெளியே வந்துடக்கூடாது. இப்படி வச்சு ஏக இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நாம் போடுற இந்த வளைவு தான் நம்மளுக்கு ப்ளவுஸில் கரெக்டாக அந்த கழுத்துலேருந்து ஆம்கோல் வரைக்கும் வர்ற மாதிரி இந்த வளைவு ஏக இப்படியே இது வந்து அந்த அட்டையை வச்சு வரைஞ்சி வரைஞ்சி இதை நாம் கட் பண்ணிக்கணும். நம்ம போட்டிருக்கிற அந்த அரை இன்ச்சில் கரெக்டாக இந்த அட்டை டச் ஆகணும். அதுக்கு மேலே போயிடக்கூடாது, அதுக்கு கீழேயும் வந்துடக்கூடாது. கரெக்டாக அந்த கோட்டில் டச் ஆகிற மாதிரி. இப்போ பாருங்கள், நம்ம ஸ்கேலப்பு வரைஞ்சிட்டோம். இதை வந்து நம்ம அந்த வரைஞ்சதுலேயே கரெக்டாக அதுலேயே அப்படியே வெட்டிக்கணும். அந்த வரைஞ்சிருக்கிறோமில்லங்க, இப்போ அந்த ஆம்கோல் பகுதி நம்ம அந்த குண்டூசி குத்தி வச்சுருக்கிறோம்ல, அப்படியே கரெக்டாக அதை வெட்டிட்டோம்னா அந்த நாலு துணி மாறாது இருக்குது. அதுக்காகத்தான் இந்த பின் பண்ணிக்கிறது. நம்ம அந்த வளைவு வெட்டையில் கொஞ்சம் நகுந்துரு, அதுக்காக வேக பின் பண்ணிவிட்டு கரெக்டாக நாம் அந்த வரைஞ்சதுலேயே அந்த வளைவுகளை வெட்டிக்கலாம். கத்திரி மெதுவாக வச்சு கேன்வாஸை திருப்பக்கூடாது, கத்திரி தான் திருப்பணும். அப்படியே அந்த க கத்திரி மேலே நம்ம எந்த இடத்துல இந்த கத்திரி வைக்கிறோமோ அப்படியே கத்திரி சைஸாக அந்த வளைவுக்கு திருப்பிக்கணும். இதே மாதிரி ஏக வெட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நாம் வந்து வெட்டியாச்சு. இப்போ ப்ளவுஸோட இந்த சைடு ஒரு கேன்வாஸும் இந்த சைடு ஒரு கேன்வாஸும் வைக்கிறது இந்த டிசைனு. இப்போ இதில் வந்து நாலு கேன்வாஸ் இருக்குது. பேக் சைடுக்கு ஃப்ரண்ட் சைடுக்கு இந்தல ரெண்டு அந்தல ரெண்டு தேவைப்படுது இல்லைங்க. இப்போ பாருங்கள், ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு இப்படி வச்சோம்னா நம்மளுக்கு டிசைன் இப்படித்தான் வரும். இதில் வந்து ஷோல்ட்ரு எது கீழே ஆம்கோல் பக்கம் எதுன்னு கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுக்கணும். நம்ம அந்த மேலே அம்புக்குறியாட போட்டோம்னா தான் நம்மளுக்கு தைக்கையில் அந்த அளவு மாறாத வரும்.
இப்போ நம்ம ஏற்கனவே உள்கழுத்து மூணு எடுத்தோம்லங்க. இந்த நம்ம ஸ்கேலப்பு வந்து தைக்கில ஒரு அரை இன்ச்சு விட்டு தைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உள்கழுத்து நார்மல் ஆக்கி ஷோல்ட்ரு எப்போ போல் மூணு இன்ச்சுக்கு வந்துடும், உள்கழுத்து ரெண்டரை இன்ச் அளவு வந்துடும். ஒரு அரை இன்ச்சு வெளியே வர மாதிரி வந்து தான் நம்ம இப்படி தைப்போம். அதுக்காகத்தான் உள்கழுத்து மூணு இன்ச்சாக வெட்டினது. இது எல்லாம் வந்து இப்போ லைனிங் துணியில் அயன் பண்ணிக்கலாங்க. இந்த கேன்வாஸ் நாலு கேன்வாஸையும் அயன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நாலு கேன்வாஸையும் நாலு லைனிங்கில் வச்சு அயன் பண்ணியாச்சு. இப்போது பா அந்த பார்ட்ரு இருக்குல்லங்க, அது ஒரு சைடாக வச்சா நம்மளுக்கு பத்தாது. அதனால் வந்து ரெண்டு பார்டராக வச்சு அடிச்சிருக்கிறேன். ரெண்டு பார்டர் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் வந்து இந்த பார்டரில் வந்து கேன்வாஸ் வச்சு அடிச்சுக்கணும். அடிக்கிறது எப்படின்னு வாங்க நம்ம மிஷினில் பார்க்கலாம். இனி தைக்க தைக்கிறதெல்லாம் எப்படின்னு. இப்போ பாருங்கள், மிஷினில் வந்து நம்ம உட்காந்தாச்சு. இனி நம்ம வந்து ஸ்கேலப் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்கேலப் வந்து மேலே மேலே அம்புக்குறி போட்டு கரெக்டாக மேலேருந்து ஆம்கோல் பகுதிக்கு வரணும். இப்போ அந்த பார்ட்ரு வந்து கரெக்டாக நம்மளுக்கு இந்த பார்ட்ரு கரெக்டாக அந்த scallop design அடிக்கிறதுக்கு வரணும். இப்போ ஆம்கோல் பக்கம் பிரச்சனை இல்லை, சாதாவாக வந்தாலும் அது நம்ம அதை தைக்கிறதுக்கு தானே போயிடும். இப்போ அந்த துணி நகராது இருக்கிறதுக்காக ஒரு பெரிய தையல் வச்சு இப்படி ஓட்டிக்கலாம். நம்ம என்னதான் அயன் பண்ணாலும் நம்ம தைக்கும்போது அந்த ஸ்கேலப் கொஞ்சம் தூக்கி வரும். இப்போ நல்லா பெரிய தையல் வச்சு இப்படி ஒரு கோடு ஓட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்கேலப்பெல்லாம் தைச்சி முடிச்ச கடைசியில் நாம் அந்த தையல் எடுத்து விட்டுக்கலாம். ரெண்டு கேன்வாஸ்லேயுமே இப்படி ஏகம் இப்படி ரஃப்பாக ஒரு தையல் ஓட்டிக்கணும். இனி நாம் scallop design தைக்கும்போது ஒரு துளி கூட நகராது. அப்படியே அந்த வளைவுகளை அழகாக நம்ம தையல் ஓட்டலாம். இப்போ நம்ம ஸ்கேலப் தைக்கும்போது ரொம்ப குட்டி தையலாக வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து ஜருகியில் வெட்டுற ஸ்கேலப்பு. நம்ம கொஞ்சம் பெருந்தையலாக வெட்டிட்டோம் அப்படி தைச்சிட்டோம் அப்படின்னா துணி கொஞ்சம் லைட்டாக பிரிஞ்சிரும். நம்ம அந்த வெட்டியெல்லாம் வளைவுகளாக வெட்டையில் பிரிஞ்சிரும். ரொம்ப சிறு தையலாக தான் வைக்கணும். குட்டியாக எவ்வளோ முடியும் குட்டியாக முடியுமோ அந்த அளவுக்கு சிறு தையலாக வச்சு பொறுமையாக தைக்கணும். நான் வந்து வீடியோ வந்து இப்போ வேகமாக வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு வேகமாக தைக்கிற மாதிரி தெரியும். இப்போ வந்து இந்த இடம் வந்து ரொம்ப சின்ன தையலாக வச்சு அந்த வளைவுகளுக்கு ரொம்ப மெதுவாக தான் தைச்சி கரெக்டாக அந்த வளைவுகளுக்கு கொண்டு வரணும். இப்போ அந்த நாம் பெரிய தையலாக வச்சுட்டோம் அப்படின்னா நாம் வந்து கட் பண்ணுற முழங்கா காலஞ்சு விட்டு அப்போ வந்து அது ஏதோ ஒரு இதில் ஜருகு துணி வந்து தூக்கிட்டு வர்ற மாதிரி வந்துடும். அதனால் வந்து ரொம்ப சிறு தையலாக வச்சுட்டோம் அப்படின்னா தொந்தரவு இல்லாத இருக்குது. இதே மாதிரி இன்னொரு கேன்வாஸையுமே அடிச்சுக்கலாம்.
வேகமாக வச்சுருக்கிறனால உங்களுக்கு வேகமாக தைக்கிற மாதிரி தான் இருக்குது. சிறு தையலாக வச்சு மெதுவாக தைங்க. அந்த டர்னெல்லாம் திருப்பியில் கரெக்டாக அந்த கார்னர் வந்தால் ஊசி நிறுத்தி நிறுத்தி துணி திருப்பிக்குங்க. இப்போ பாருங்கள், நாம் ரெண்டு பக்கம் தைச்சாச்சு. இனி அந்த பெருந்தையல் போட்டுக்கிறோம்லங்க, அதெல்லாம் எடுத்து விட்டுறலாம். எடுத்து விட்டு இனி நாம் வந்து தே துணியை வந்து திருப்பணும். திருப்புறதுக்கு முன்னாடி நாம் வந்து அந்த வளைவு வந்து தைச்சிருக்கிறோம்லங்க, தைச்ச இடத்துல ஒரு அரை இன்ச்சு தாராளமாக விடலாம். எல்லாம் ஒரு பாயிண்ட் விடுங்க, கால் இன்ச்சு விடுங்கன்னெல்லாம் சொன்னாலாம் வந்து அது எப்படி இருந்தாலும் அந்த துணி லைட்டாக உருகி வர ஆரம்பிச்சிடும். அரை இன்ச்சு தாராளமாக விட்டே நாம் இந்த வளைவு எடுக்கலாம். ஏன்னா அந்த துணியெல்லாம் உள்ளே தானே போகுது நம்ம தைக்கும்போது. அரை இன்ச்சு நம்ம தாராளமாக விட்டுக்கலாம். அதே மாதிரி ரெண்டு துணியிலையும் அதே மாதிரி அரை அரை இன்ச்சு. ரொம்ப குட்டியெல்லாம் விடக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம திருப்பி ரொம்ப கஷ்டப்பட்டு திருப்புவோம். அந்த வளைவுகளை கரெக்டாக எடுக்கையில் விஸ்குனுக்கு தையல் கழன்று. அதனால தான் சிறு தையல் ஓட்டி ஒரு அரை இன்ச் அளவு இந்த மாதிரி விடுங்க. இப்போ வந்து இந்த ஸ்கேலப்பு வந்து நல்லா திரும்பி கொடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்கேலப் இருக்குல்லங்க, அதில் ஒவ்வொரு இடத்துலையும் ரெண்டு இடத்துல இப்படி வெட்டி அந்த கார்னர் ஒரு வெட்டு, ரெண்டு இடத்துல வெட்டி கார்னர் கரெக்டாக நேராக ஒவ்வொரு ஸ்கேலப்புக்கும் ரெண்டு இடம் ரெண்டு இடம் வெட்டி கார்னருக்கு நெட்டை ஒரு வெட்டு. இது வந்து தையலில் படக்கூடாது. தையலுக்கு ஒரு இத்தினோடு முன்னாடி தான் நம்ம வெட்டணும். தையலில் பட்டுருச்சு அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டு திருப்பியில் அது துணி பிரிஞ்சிடும். தையலுக்கு முன்னாடி தான் வெட்டணும், தையலில் முட்டக்கூடாது நம்ம கட் பண்ணுறது. இப்போ ஸ்கேலப் திருப்புறதுன்னா பாருங்கள், இந்த கேன்வாஸ் இருக்குல்லங்க, அந்த கேன்வாஸை ஒரு ப்ரெஸ் பண்ணணும். நம்ம அந்தெல்லாம் அமுத்தக்கூடாது. எப்போவுமே ஸ்கேலப் திருப்பியில் அந்த கேன்வாஸ் பக்கம் இப்படி திருப்பியில் அந்த பிசுறு கிசுறு எல்லாம் ஒரே மாதிரி திரும்பி கொடுத்துக்கும். திருப்புறது அப்படின்னா அந்த கேன்வாஸ் வச்சு தான் ஒரு அழுத்து அழுத்தணும். ஒவ்வொரு ஸ்கேலப்புக்குமே அந்த கேன்வாஸ் வச்சு ஒரு அழுத்து அழுத்துனிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக திரும்பி கொடுக்கும். அழகாக வந்துட்டு நீட்டாகவும் இருக்குது. பிசுறு எல்லாம் கரெக்டாக அந்த கேன்வாஸில் வந்து கரெக்டாக உள்ளே அடங்கிக்கி நம்மளுக்கு நீட்டாக பார்க்கறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக திரும்பி கொடுத்துருக்குன்னு. நம்ம கேன்வாஸில் வச்சு தான் அந்த ஸ்கேலப்பை திருப்பணும். ஒரு அழுத்து அழுத்துனோம்னா நம்மளுக்கு இவ்வளோ சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு பக்கம் ரெண்டு ஸ்கேலப்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நாம் இதை வந்து வச்சு இதில் அடிக்கணும். அதை அடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், ஏற்கனவே உள்கழுத்து மூணு இன்ச்சு விட்ருக்குறோங்களா, இப்போ அதில் வந்து நம்மளுக்கு அரை இன்ச்சு இது ஸ்கேலப்பில் இப்படி வெளியே விடணும். இப்படி வெளியே விட்டு கரெக்டாக பின் பண்ணிக்கலாம். துணி நகராது இருக்கிறதுக்கு பின் பண்ணிக்கணும். இப்போ நம்ம பைப்பிங்கெல்லாம் வச்சு அடிச்சிருக்கிறோமில்லங்க, அதுக்கு அடுத்தது ஒரு க அரை இன்ச்சுக்கு பக்கமாக எக்ஸ்ட்ரா விட்டு இப்படி பின் பண்ணிக்கலாம். இப்போ அந்த டிசைன் கிட்ட கார்னர் கிட்ட கரெக்டாக இப்படி வச்சு இங்கே ஒரு பின் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி ஆம்கோல் பக்கத்துக்கு ஒரு பின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ தைச்சு இது பண்ணையில் இந்த துணி நம்ம பின் பண்ணதுனால நகராது. இப்போ நம்ம மேலேருந்து நம்ம ஸ்கேலப் வந்து சும்மா அப்படி திருப்பித்தான் விட்ருக்குறோம். இப்போ மேலேருந்து சிறுதையில் வச்சு லைட்டாக ஒவ்வொரு ஓட்டை, இப்போ அந்த ஓட்டையில் என்ன பண்ணணும், கரெக்டாக அந்த ப பைப்பிங் வச்சுருக்கிறோம்லங்க ப்ளவுஸில், அது வரைக்குமே தையல் போகணும். நேராக போய் அதுக்கப்புறம் இந்த வளைவு வரணும். ஏன்னா இந்த நம்ம வளைவு தைக்கிற இடத்துலலாம் உள்ள ப்ளவுஸ் துணி இல்லை, ஏன்னா அரை இன்ச்சு வெளியே விட்டு தான் நம்ம தைக்கிறோம். அந்த ப்ளவுஸ் வரைக்கும் தெ தையல் இழுத்து விடணும். பைப்பிங் வரைக்கும் இழுத்து விட்டு அதுக்கப்புறம் இந்த வளைவுகளை ஓரமாக இப்படி தைக்கிறோம். பைப்பிங் வரைக்கும் கொண்டு போய் மறுபடியும் இப்படி அந்த எட்ஜிலேயே தையல் ஓட்டணும். சிறு தையலாக வச்சு அந்த ஸ்கேலப்பு ஓரத்துலேயும் தையல் ஓட்டுறோம். இப்போது இனி பிரச்சனை இல்லைங்க. இனி வந்து நம்ம அந்த வளைவுகளுக்கு மட்டும் தையல் ஓட்டினா போதும். ஏன்னா மேலே மட்டும்தான் அந்த scallop design வெளியே நீட்டி இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் தையல் நீட்டி நீட்டி விடுவோம். இனி வந்து ஏக இந்த வளைவுகளுக்கு அப்படியே இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் துணி இருக்குல்லங்க, இதில் அப்படியே அந்த வளைவை வச்சு அடிக்கிறோம். ஏக இப்படியே வச்சு அடிச்சுக்கலாம். நாம் அந்த பின் பண்ணி இருக்கிறதுனால துளி கூட துணி நகராது. அவ்வளோதாங்க. இனி வந்து நாம் வந்து உள்ளே வந்து ஆம்கோல் பக்கம் நம்ம எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வெட்டிக்கலாம். உள்ளே பாருங்க, இந்த ஆம்கோல் பக்கம் இந்த குண்டூசியெல்லாம் எடுத்துட்டு நம்ம அந்த ஷோல்டர்லேருந்து ஆம்கோலுக்கு அப்படியே ஏகமும் தேவைப்படுற அளவுக்கு கரெக்டாக அந்த ஓரத்துலேயே நாம் ஏற்கனவே தைச்சி வச்சுருக்கிறோம்லங்க, அது மேலேயே இப்படி தையல் ஓட்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வெட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சைடு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக ஒரு சைடு ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் இப்போ நம்ம பண்ண மாதிரியே தான் இந்த லைமும் அந்த இன்னொரு பக்கம் துணி இருக்குல்லங்க, அதை வச்சு பின் பண்ணி நாம் அதுக்கு எப்படி பின் பண்ணி அடித்தோம் அதே மாதிரியே பின் பண்ணி அடிச்சுக்கணும். அந்த அரை இன்ச்சு இந்த லைம் வெளியிட்டு மறுபடியும் அடிச்சுக்கணும். மியூசிக் வச்சு நீங்கள் அதில் நல்லா உத்து புரிஞ்சுக்கணும்னு சொல்லிக்கிறதுக்கோசரம் வாய்ஸு கொடுத்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடிட் பண்ணி உங்களுக்கு போடுறோம்.
ஒவ்வொரு சப்ஸ்கிரைபு ஒரு லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் போடுற நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கு தான் எங்களுக்கு வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு எடுத்து கொடுக்கும் யூடியூப்பு. கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம், கொஞ்சம் லை சப்ஸ்கிரைபு லைக் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. இன்னும் உங்களுக்கு எந்தெந்த டிசைன் வேணும்னு சொன்னாலும் அதே மாதிரி நாங்கள் தைச்சு காமிப்போம். தெளிவாக வாய்ஸு சொல்லித்தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோ எடுத்து எடுத்து இது பண்ணுறோம். எவ்வளோ வீடியோ போட்டாலும் பார்க்குறது தான் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுறதில்ல, லைக்கும் பண்ணுறதில்ல. கொஞ்சம் மனசு வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கப்பா. எவ்வளோ சிரமப்பட்டு ஒரே ஆளே வீடியோ எடுத்து எடிட் பண்ணி இந்த மாதிரி போட்டிருக்குறோம். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் லைக்குனால எங்களுக்கு பணம் வர்றதில்லை, இருந்தாலும் அந்த லைக் அதிகமாக ஆக உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. யூடியூப்பும் நிறைய பேர்த்துக்கு காமிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரண்ட் சைடு ரெடி ஆயிடுச்சு. பேக் சைடும் நான் இதே மாதிரியே தைச்சி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், பேக் சைடும் பேக் சைடு ஹூக்குங்கிறதுனால இப்படி தைச்சி வச்சாச்சு. இனி வந்து அந்த கயிற்றுக்கு இன்விசிபிள் டெசல்ஸுங்கிறாங்களங்க, அந்த இது கொஞ்சம் வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக எல்லாம் தைச்சி முடிச்சாச்சு. அந்த கயிற்றுக்கும் பாருங்கள் கொஞ்சம் அதே மாதிரி பார்டருக்கு மேட்சாக இதே மாதிரி வச்சுருக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.